டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது இவற்றை முயல்க பக்கம் பதினேழு. மைனஸ் ஏழு பை மூணை ஐந்தால் வகுக்க. நல்லா கவனிங்க, மைனஸ் ஏழு பை மூணை எதால் வகுக்க போகிறோம்? அஞ்சால் வகுக்க போகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைகீழியால் பெருக்கணும். இந்த வகுத்தலுக்கு அடுத்து என்ன இருக்கோ அதை தலைகீழியால் பெருக்கிடணும். அப்போ மைனஸ் ஏழு பை மூணு பெருக்கல் இதனுடைய தலைகீழி என்னது? ஒன்று பை அஞ்சு. பெருக்கும் பொழுதும் வகுக்கும் பொழுதும் பகுதி சமமாக இருக்கணும்னு தேவையில்லை. கூட்டும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் தான் பகுதி சமமாக இருக்கணும். அப்போ பகுதியை தொகுதியை தொகுதியால் பெருக்கிடுங்க, பகுதியை பகுதியால் பெருக்கிங்க. மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஏழு, மூணு பெருக்கல் அஞ்சு பதினஞ்சு. புரிஞ்சுதா? ம் சரி, அடுத்த கணக்கு. ஐந்தை மைனஸ் ஏழு பை மூணால் வகுக்க. ஐந்தை எதால் வகுக்க போகிறோம்? மைனஸ் ஏழு பை மூணால் வகுக்க போகிறோம். வகுத்தலுக்கு அடுத்து இருக்கதை என்ன பண்ணணும்? தலைகீழியால் பெருக்கிடணும். அப்போ அஞ்சு பெருக்கல் இதனுடைய தலைகீழி என்னது? மூணு பை மைனஸ் ஏழு. இப்போ எதுவுமே இல்லைன்னா அங்கே கீழே என்ன இருக்குது? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ தொகுதியை தொகுதியால் பெருக்கிடுங்க. அஞ்சையும் மூணையும் பெருக்குனா பதினஞ்சு, இங்கே பெருக்குனா மைனஸ் ஏழு. இது தகா பின்னமாக இருக்குது, இப்படி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா தகு பின்னமாக மாற்றணும். அப்போ மைனஸை போட்டுக்கிட்டு பதினஞ்சில் எத்தனை ஏழு இருக்குது? ரெண்டு ஏழு இருக்குது. மீதி எத்தனை இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று பை ஏழு, மைனஸ் ரெண்டு ஒன்று பை ஏழு. அடுத்த கணக்கு பாருங்க. மைனஸ் ஏழு பை மூணை எதால் வகுக்க போகிறோம்? முப்பத்தஞ்சு பை ஆறால் வகுக்க போகிறோம். நான் என்ன சொல்லியிருக்கேன்? வகுத்தலுக்கு அந்த சைடு இருக்கிறத என்ன பண்ணணும்? தலைகீழியால் பெருக்கிடணும். அப்போ மைனஸ் ஏழு பை மூணு பெருக்கல் இதனுடைய தலைகீழி என்னது? ஆறு பை முப்பத்தி அஞ்சு. இப்போ என்ன பண்ணணும்? தொகுதியை தொகுதியால் பெருக்கிடணும். அப்போ மைனஸ் ஏழு பெருக்கல் ஆறு பை மூணு பெருக்கல் முப்பத்தஞ்சு. இப்போ அடி கொடுக்க முடிஞ்சால் அடி கொடுத்துடணும். ஓர் மூணு மூணு, ஈர் மூணா ஆறு. புரிஞ்சுதா? அடுத்ததில் எத்தனை ஏழு இருக்குது? ஓர் ஏழு ஏழு மைனஸ் ஒன்று, ஐஏழா முப்பத்தஞ்சு. இப்போ பாருங்கள், மைனஸ் ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குனா எத்தனை? மைனஸ் ரெண்டு பை அஞ்சு. புரிஞ்சுதா? இது தகா பின்னம்னா எப்படி இருக்குன்னா மேலே பெருசாக இருக்கும், கீழே சின்னதாக இருக்கும். அதுதான் தகா பின்னம். தகானா மேலே பெரு கீழே தாங்குமா? மேலே பெருசாக இருந்து கீழே சின்னதாக இருந்தால் தாங்குமா? தாங்காது. அதனால தான் தகா பின்னத்தை தகு பின்னமாக மாற்றணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை பாருங்கள், இங்கே மேலே சிறுசாக இருக்குது, கீழே பெருசாக இருக்குது, அப்போ தாங்கும். அப்போ இது தகு பின்னம். புரிஞ்சுதா? Okay, thank you.